வணக்கம் தோழர்களே. மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடினா நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச் மோடிக்கு போற பக்கமெல்லாம் இடி, பாக்குற பக்கமெல்லாம் மிதி. அதுதாங்க அவர் நிலைமையா போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு ஜியோடைய நிலைமை ரொம்ப மோசமா போச்சு. பாக்குறவெல்லாம் அடிக்கிறான், போறவரெல்லாம் அடிக்கிறான். சும்மா அந்த பக்கம் போறேன்னா ஒரு அடி அடிச்சுட்டு போறது, அப்படி ஆயிட்டாரு நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச்சு. இல்ல என்னன்னா கூட்டணி கட்சியிட்டையும் எதிர்கட்சியிட்டையும் சேர்ந்து சிக்கிறாரு இன்னைக்கு. நாளை காலையில தான் தெரியும் என்ன நடக்க போகுதுன்னு. கூட்டணி கட்சிக்கிட்டையும் எதிர்கட்சிகிட்டையும் சேர்ந்தே சிக்கிட்டாரு. இப்ப ரெண்டு பக்கமும் குடுமையை பிடிச்சி நிக்கிறாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம கையை பசஞ்சிட்டு உட்கார்ந்துருக்காரு நம்ம ஜி. இன்னொரு பக்கம் நம்ம எம்பிக்கள்லாம் பதவி ஏற்றாங்க இல்லையா, சும்மா அதிரடியான முழக்கங்களோட பதவி ஏற்றிருக்கிறாங்க. அதுங்க என்ன சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம அது இதுனுங்க. நம்ம ஆளுங்க சமூக நீதி நோக்கத்தோடு சும்மா தெறிக்க விட்டுருக்குறாங்க, சும்மா கதற விட்டுருக்காங்க. பதவி ஏற்போதே பேன் நீட்டுன்னு சொல்லி முழக்கம் போட்டு கதற விட்டுருக்காங்கன்னா பாருங்களேன். இது ஒரு பக்கம். நம்ம அன்புமணி ராமதாஸ் இருக்கார்ல, பாவம் என்னத்த சொல்ல, நல்லா இருந்த குடும்பம் இப்படி நாசமா போய் நடுத்தருல நிக்கிது. கவலையும் சேர்ந்து பட்டுக்குவோம். அவரு தான் கேட்டிருக்காரு, எம்ஜிஆருடைய நோக்கமே திமுகவை ஒழிப்பது, உங்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, அதிமுக எனக்கே ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த காமெடியெல்லாம் பேசாம கடக்கவே முடியாது இல்லையா? முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல், பதினெட்டாவது மக்களவை தேர்தல் முடிஞ்சதுல இருந்தே மோடிக்கு கட்டம் சரியில்லைங்க. எப்பயுமே காவிகள் தான் சொல்லும், இவர் கட்டம் சரியில்லை, இவர் கட்டம் சரியில்லை, இவங்களுக்கு கட்டம் சரியில்லை, அவங்களுக்கு கட்டம் சரியில்லை. ஊரு கட்டத்தை பூரா உத்து உத்து பாக்குற கும்பலுக்கு சொந்த கட்டத்தை பார்க்க நேரம் இருக்காது. அப்படி கட்டம் சரியில்லாம போனது யாருக்குன்றீங்களா? நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச் மோடிக்கு தான். கட்டமே சரியில்லைங்க. சபாநாயகர் பதவி ரொம்ப முக்கியமான பதவியா, அதனால அதற்கான போட்டி ரொம்ப அதிகமா இருக்கு. அதுவும் குறிப்பா வந்து சபாநாயகர் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கிறவரா பல நேரங்கள் இருப்பாரு. முக்கியமான சட்டத்திட்டங்களை கொண்டு வருகிற போது சபாநாயகருடைய ஆதரவு தேவைப்படுகிறது. அவர் தான் எல்லாத்தையும் வெளியேறு, இவங்களை தூக்கி போடு வெளியே, இவங்களை சஸ்பெண்ட் பண்ணு, இவங்களை காலி பண்ணு அப்படின்னு சொல்றதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்குன்னா சபாநாயகருக்கு அதிகாரம் இருக்கு. அதனால அந்த இடத்தை எப்போதும் நமக்கே வச்சுக்கணும்னு காவிகள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. ஆனா எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்க, நம்ம கூடயே இருந்து நமக்கே குழி பறிக்கும் இந்த கும்பல், இவங்களை நம்பி நம்ம ஏமாந்து போயிடக்கூடாது, சபாநாயகர் பதவி போன்ற முக்கியமான பதவி நம்ம கிட்ட இருந்ததுன்னா இவங்க நம்ம கட்சியை உடைக்க நினைக்கும் போதோ அல்லது நம்ம ஆட்களை விலைக்கு வாங்க நினைக்கும் போதோ அதை தடுக்கிறதுக்கான ஒரு டூலா இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு கூட்டணி கட்சியில இருக்கிற சந்திரபாபு ஒரு பக்கம் நினைக்கிறாரு, நிதிஷ்குமார் இன்னொரு பக்கம் நினைக்கிறாரு.
இப்பதான் ராஜ்நாத் சிங்க சபாநாயகருக்கான இந்த பதவி, இந்த போட்டி இதெல்லாம் வராம எல்லாருக்கிட்டையும் போய் பேசி நீங்க எல்லாருடைய ஒற்றுமையா நாம தேர்ந்தெடுக்கிற ஒருத்தரை வந்து சபாநாயகரை ஏத்துக்கிறதுக்கு நீங்க வழி செய்யுங்கன்னு சொன்னாங்க. ராஜ்நாத் சிங் தான் அதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சிட்டு இருந்தார். ஆனா இன்றைக்கு திடீர்னு சபாநாயகர் தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவா என்ன நடக்கும் அப்படின்னா, எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சி எல்லாம் சேர்ந்து ஒரு சபாநாயகரை தேர்வு செய்வாங்க. தேர்வு செய்வதும் ஒண்ணு இருக்கு, ஓகே சொல்லிட்டாங்கன்னா அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டாருன்னு அர்த்தம், தேர்தலே வைக்காம. ஆனா இன்னைக்கு என்ன ஆகி போச்சு அப்படின்னா, சபாநாயகரா பிஜேபி ஆளுங்கட்சி இருந்தா துணை சபாநாயகரா எதிர்கட்சியை சேர்ந்தவங்க இருக்கணும். அதுதான் மரபு, நாடாளுமன்ற மரபும் அதைத்தான் சொல்லுது. ஆனா இந்த கும்பல் என்ன சொல்லுது, அதெல்லாம் எங்களால முடியாது, சபாநாயகரா எங்காலும் ஒருத்தர் இருப்பாரு, ஆனா துணை சபாநாயகரா நாங்க வேற ஆளுங்க எங்க கூட்டணி கட்சிகள் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம் மோடி கும்பலுக்கு வந்திருக்கு. அதனால துணை சபாநாயகர் பதவியாவது எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி நித்திஷும் சந்திரபாபு அவர்களும் கூட நின்றுட்டு பயங்கரமா சண்டை போடுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்குன்னா, எதிர்கட்சிகள் முன்னாடி பத்து வருஷம் எதிர்கட்சிகளே இல்லாத ஒரு பார்லிமெண்டா இருந்தது. அதனால எதிர்கட்சிகளுடைய சவுண்டு பெருசா அவங்க அம்பலத்துல ஏறவே இல்லை. எதிர்கட்சிகளை என்ன பண்ணாலும் தூக்கி போட்டு போயிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு எதிர்கட்சிகள் வலுவா இருக்கு, ஆளுகிறவர்கள் வலுவை இழந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட தோல்வியை சந்திச்சு மாநில கட்சிகளுடைய உதவியோட மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி வந்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில தான் இப்ப எதிர்கட்சிகள் எங்களுக்கு துணை சபாநாயகர் பதவி கொடுங்க, மரபுப்படி அதானே, எதிர்கட்சிகளுக்கு துணை சபாநாயகர் கொடுங்க, உங்களுக்கு நாங்க ஆதரவு கொடுத்துறோம், நீங்க நிறுத்துறவர் சபாநாயகரா இருக்கட்டும் என்று இவங்க சொன்னதுல ராஜ்நாத் சிங் எல்லார்கிட்டையும் பேசுறாரு, எதிர்கட்சி தலைவருக்கெல்லாம் பேசுறாரு, எதிர்கட்சி தலைவருக்கெல்லாம் பேசி எங்களுக்கு ஓட்டு போட சொல்லுங்கன்னு கேட்கிறார். மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கு போன் பண்ணி கேட்கிறார். அப்ப மல்லிகார்ஜுன கார்கே தானே காங்கிரசினுடைய தலைவர், அவர் சொல்றாரு, இல்லைங்க எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீங்க நிறுத்துற ஆளை நம்ம வந்து ஆதரிக்க தயாரா இருக்கோம், ஆனா துணை சபாநாயகர் பதவி எங்களுக்கு தான் கொடுக்கணும், ஏன்னா நாங்க வலிமையான எதிர்கட்சியா இருக்கோம். இன்றைக்கு எதிர்கட்சியாக காங்கிரசும் காங்கிரசினுடைய முன்னாள் தலைவராக இருக்கிற ராகுல் வந்து எதிர்கட்சி தலைவராகவும் இருக்காரு. அப்ப எங்களுக்கு ஒரு ஒரு அத்தாரிட்டி வேணும், எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், எங்களுக்கு ஒரு உரிமை கோரல் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கிறாரு. உடனே ராஜ்நாத் சிங் என்ன செஞ்சிருக்காரு, பட்டுன்னு போனை கட் பண்ணிட்டு இந்த வர்றேன் அப்படின்னு போனவர் வரவே இல்லை, தெரிச்சு ஓடி இருக்கிறாரு. ஐயோ என்னையா அடிமடியிலே கை வைக்கிறாங்களே, இவங்களும் துணை சபாநாயகர் கேட்டாங்கன்னா நாங்க என்ன பண்றது அப்படின்ட்டு சத்தமே இல்லாம போய் உட்கார்ந்து அவங்களா பேசிட்டு இன்னைக்கு ஓம் பிர்லா, ஏற்கனவே சபாநாயகராக இருந்தவர் ஓம் பிர்லாவை இன்றைக்கு சபாநாயகராக தேர்தல்ல நிறுத்தி இருக்கிறாங்க. ஆக சபாநாயகருக்கு தேர்தல் வந்து போச்சு, சபாநாயகர் பதவியை தேர்ந்தெடுக்க தேர்தல் வந்து போச்சு.
இப்ப என்ன பண்றது தெரியாம மோடி கும்பல் முழிச்சிட்டு இருக்கு, எப்படியாவது கூட்டணி கட்சியில ஓட்டு போட வைக்கணும்னு. ஏன் துணை சபாநாயகருக்கான தேர்தல் நடத்தல, ஏன் அறிவிக்கல, யாரு அப்படின்னு ஏன் தெரியல அப்படின்னா, கூட்டணி கட்சி அதவாது எங்களுக்கு குடுயா அப்படின்னு கிடுக்குப்பிடியில வச்சிருக்கிறாங்க. இந்த பக்கம் இந்தியா கூட்டணி நாங்க விட்டு தர மாட்டோம் அப்படின்னு சொல்லி சபாநாயகர் தேர்தல தங்களுக்கான கேண்டிடேட்டை நிப்பாட்டுறாங்க. அவர் யாருன்னா சுரேஷ். அவரு அவர் யாரு? ஏற்கனவே இடைக்கால சபாநாயகராக அவரைத்தான் தேர்ந்தெடுக்கணும். எட்டு முறை எம்பியா இருக்கிறாரு, அவர் தான் தேர்ந்தெடுத்து அவர் தான் இடைக்கால சபாநாயகரா எல்லாருக்கும் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருக்கணும். ஆனா இந்த காவி கும்பல் உள்வேலை பார்த்துதான் பத்ருஹரி அப்படின்ற ஒரு சபாநாயகரை உள்ள போட்டு அவங்க இந்த வேலையை பாக்குறாங்க. ஆனா எதிர்கட்சிகள் சொல்லக்கூடிய இந்த சுரேஷ் இருக்கிறார் இல்லையா, இவர் கேரளாக்காரரு, இன்னொன்னு இவர் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர், அதனாலதான் நீங்க நிறுத்தல அப்படின்னு சொல்லி அது ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. இதுவே மரபு மீறல். யார் எம்பி அதிக முறை இருந்திருக்காங்க, யார் பாராளுமன்ற நடைமுறைப்படி மரபுப்படி எம்பி ஆக்கணும் அப்படின்ற ரூல் எல்லாம் மீறி தான் இந்த கும்பல் பத்ருஹரிய போட்டிருந்தாங்க. இப்ப இவரவே வந்து எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து சபாநாயகரா நிறுத்திட்டாங்க. இப்ப ஓட்டு கேட்கிற வேலைகள்லாம் அவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எல்லா கட்சியும் சந்திச்சு ஓட்டு கேட்டு நாளை காலையில தேர்தல் நடக்க போகுது. இது ஒரு பக்கம். ஆக சபாநாயகர் தேர்தல் நடத்துவதன் மூலமாக மோடிக்கு கடுமையான நெருக்கடி வந்திருக்கிறது. ஒருவேளை இந்தியா கூட்டணிக்கு ஆதரவா மோடி கூட இருக்கிறவங்களும் ஓட்ட போட்டாங்கன்னா மோடி கதை கந்தல். அது ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல பதவி பிரமாணம் ஏற்றுக்கொள்றது, நேத்து ஃபுல்லா எம்பி பதவி பிரமாணம் எடுத்தாங்க. அதுல நம்ம ஆளுங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? சும்மா கதற விட்டுருக்காங்க. இன்னைக்கு பதவி பிரமாணம் எடுக்கும்போது இன்னைக்கு பதவி பிரமாணம் எடுத்த நம்ம ஆட்கள் இன்னைக்கு அம்பேத்கர் பற்றிய முழக்கம் போட்டிருக்கிறாங்க, பெரியார் பற்றிய முழக்கம் போட்டிருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் டாக்டர் கலைஞர் அவர்களை குறித்த முழக்கம் போட்டிருக்காங்க, தமிழ் வெள்ளட்டும் முழக்கம் போட்டிருக்காங்க, அதே போல சமூக நீதி வெள்ளட்டும் முழக்கம் போட்டிருக்கிறாங்க. இன்னும் சில எம்பிக்கள் பதவி ஏற்கிற போது நீட்டை பேன் பண்ணு, நீட் ஒழிக, நீட்டை நீக்கு அப்படின்னு பதவி பிரமாணம் செய்திருக்கிறாங்க. இது அங்க இருக்கிற க சங்கி கும்பலை கதற விட்டுருக்கு. வழக்கம் போல இந்த தமிழ்நாட்டு ஆட்கள் வந்தாங்கன்னா நம்மளை கதறடிக்கிறதான்ப்பா இவங்களுக்கு வேலை. அதோட மட்டும் இல்ல, தலித்துகளுக்கும் பழங்குடிகள் மீதும் நடத்தப்படுகிற சிறுபான்மையினர் மீதும் நடத்தப்படுகிற வன்முறைகளை தடுத்து நிறுத்து என்று சொல்லி ஆஹ் பதவி பிரமாணம் எடுத்திருக்காங்க. எல்லோரும் கையில அரசியல் சாசன சட்டத்தை வைத்து பதவி பிரமாணம் எடுத்திருக்காங்க. இது பயங்கரமான ஒரு கலவர சூழலை பார்லிமெண்ட்ல உருவாக்கி இருக்கு. இங்க இன்னைக்கு பொறுப்பேற்க போன பதவி பிரமாணம் செய்வதற்காக போன ராகுல் காந்தி அவர்கள் எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லிட்டு பதவி பிரமாணம் எடுத்துட்டு ஜெய் ஹிந்த்னு சொல்லிட்டு அரசியல் சாசன சட்டம் வெல்லட்டும் சொல்லிட்டு அவர் வர்றாரு. வந்தாருன்னா எல்லாருக்கும் கை கொடுத்துட்டு சபாநாயகர் பின்னாடி ஒருத்தர் நின்று எல்லாரும் நோட்டீஸ் நோட்டீஸ் எல்லாம் கொடுப்பாரு தெரியுமா, பேப்பர்லாம் கொடுப்பார்ல, அவர் நின்றுகிட்டே இருப்பார். பாவம், அவர் ஒரு அலுவலக ஊழியர். அவர் கையை போய் பிடிச்சி க கை குலுக்கிட்டு வாழ்த்து சொல்லிட்டு வர்றாரு. இது எல்லாம் பயங்கரமா கைதட்டி இது பண்ணாங்க. அதே சமயத்துல இவர் பதவியேற்க போனார்ல ராகுல், உடனே இங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து பாரத் ஜோடா யாத்திரையை நினைவு கூர்ந்து அதையும் முழக்கமா போட்டிருக்கிறாங்க. சோ அல்லோகலப்பட்டிருக்கு, காவி கும்பல கதற வச்சிருக்கு இந்த பார்லிமெண்ட்டுடைய பதவியேற்பு விழா. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்றைக்கு பத்திரிகைக்காரங்களை சந்திச்ச ராகுல் காந்தி சொல்றாரு, எதிர்கட்சிகள் ஒத்துழைப்பு கொடுக்கணும், எதிர்கட்சிகள் எங்களோட நிக்கணும், எதிர்கட்சிகள் வலுவான பாரத்தை உருவாக்கணும் அப்படின்னு விடாம மோடி பேசிக்கிட்டே இருக்காருல்ல. ஆனா எதிர்கட்சிகளுக்கு மரியாதை கொடுக்கணும்னு மோடிக்கு தெரியாதா? ஏன்னா மல்லிகார்ஜுன கார்கே போன்ற பெரிய தலைவர்களுக்கு போனை போட்டு பேசிட்டு தெரிச்சு ஓடுறாரு ராஜ்நாத் சிங்க. இன்னைக்கு வரையும் திரும்ப வந்து போனை போட்டு இல்லைங்க நாங்க வந்து தேர்தலை எதிர்கொள்றோம் அப்படின்னு கூட சொல்றதுக்கு முடியாத திராணியற்ற ஒரு காவி கும்பல் இன்னைக்கு ஆட்சியில இருக்குன்னு வச்சு புடிச்சு செஞ்சு விட்டாரு. அது இன்னைக்கு ஒரு பிரபலமா போயிட்டு இருக்கு, கடுமையா பத்திரிகைகள்ல எழுதப்பட்டு இருக்கு. அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா நம்ம விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், இந்த கழுது தேஞ்சு கட்டெரும்பாச்சுன்னு நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு. அதுக்கு ரொம்ப பொருத்தமானவர் அன்புமணி ராமதாஸ் தான் இருப்பார் போல இருக்கு. ஏன் சொல்றேன்னு கேக்குறீங்களா? ஏன்னா அவர் முன்னாடி ஒன்றிய அமைச்சரா இருந்தவர், ஒன்றியத்துல அமைச்சரா இருந்தவர், அதுக்கப்புறம் எம்பியா ஜெயிக்க முடியல, எம்எல்ஏவா ஜெயிக்க முடியல, இந்த முறை இடைத்தேர்தல் நிக்கிற அளவுக்கு பாவம் சுருங்கி கீழே வந்துட்டாப்ல. அது இடைத்தேர்தலையும் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காப்ல அன்புமணி. ஏன் அன்புமணி ராமதாஸ் அங்க நிறுத்தப்பட்டாங்க பாஜக கூட்டணியிலனா, அங்க வந்து வன்னியர் பெல்ட், வன்னியர்கள் அதிகமா இருக்கிறாங்க, எனவே சாதி ஓட்டுகளை வாங்கி ஜெயிச்சிடலான்னு தான் திட்டமிட்டு இவரை கொண்டு போய் நிறுத்துறாங்க அந்த இடைத்தேர்தல்ல. திட்டமிட்டு நிறுத்துறது மட்டும் இல்லாம அவர் இன்னைக்கு பேசியிருக்கிறாரு, எம்ஜிஆர் திமுகவை அழிச்சே ஆகணும்னு நினைச்சாரு. எந்த இடத்துல சொல்லியிருக்காரா திமுகவை அழித்தே ஆக வேண்டும்னு? எம்ஜிஆருக்கு திமுகவின் மீது நட்பு முரண் உண்டு, திமுக மீது கோபம் இருக்கு. ஆனா எந்த காலகட்டத்திலும் தமிழ்நாட்டுக்குள்ள இன்னொரு திராவிட கட்சி ஒழிக்கணும்னு எம்ஜிஆரோ கலைஞரோ நினைக்கவே இல்லை. ஆனா இவருக்கு ஓட்டு வேணும்ல, அதனால சொல்றாரு, அதிமுக காரர்களை நினைப்புல வச்சுக்கோங்க, எம்ஜிஆர் திமுகவை ஒழிக்கணும்னு நினைச்சாங்க, உங்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருச்சு, நீங்க திமுகவை ஒழிக்கணும்னா ஓட்டு போட்டுருங்கன்னு. இது என்ன காமெடி மிஸ்டர் அன்புமணி, என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு இடைத்தேர்தல்ல ஓட்டு போட்டா திமுகவே அழிஞ்சிருமா? ஏன்னா மக்கள் என்ன அவ்வளவு எதுவுமே தெரியாதவங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க? ஆ இது பெரிய கேடு கெட்டத்தனமா இருக்குங்க. இவருக்கு ஓட்டு போட்டா திமுகவே அழிஞ்சிருன்ற அளவுக்கு இவர் என்ன பெரிய மேல இருந்து குதிச்ச வரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இவரே எதுவும் இல்லாம சொந்த சாதியால் நிராகரிக்கப்பட்டு சொந்த கட்சிக்கு மக்களால தூக்கி எறியப்பட்டு அடையாளம் இல்லாம இருக்கிறாரு. இவர் உட்காந்துட்டு திமுகவை அழிப்பேன்னு பேசிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லைங்க, அதிமுக தான் தேர்தலில் போட்டியிடல, எங்களுக்கு வாக்கு கொடுங்க, எங்களுக்கு வந்து ஓட்ட போடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. நம்ம ஒரு சின்ன விஷயத்தை இங்க பேச வேண்டியிருக்கு. அதிமுக தேர்தல்ல நிக்கல, ரைட்டு, அதிமுக தேர்தல்ல நிக்கல. இதனால யாருக்கு பின்னடைவு? அதிமுகவுக்கு பின்னடைவு. ஒரு மாநிலத்தினுடைய மிகப்பெரிய கட்சி, ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்கிற கட்சியை சொல்லப்படுகிற கட்சி, உழைக்கிற மக்களினுடைய கட்சி அதிமுக ஒரு இடைத்தேர்தல்ல ஏன் நிக்கல? இது யாருக்கு பின்னடைவா இருப்பது? அதிமுகவுக்கு பின்னடைவா போகும். அன்புமணி ராமதாஸ் போன்ற சாதி கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாம் அங்க இருக்கிற மக்களை அதிமுகவுக்கு இதுவரை ஓட்டு போட்டுட்டு இருந்த வன்னியர்களை மற்றவர்களையோ ஒருங்கிணைக்கிற ஒரு மோசமான வேலையை அங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பிஜேபி சங்கிகள் கூட நிக்குதுங்க, இன்னும் பல சாதி கட்சிகள் கூட நிக்குது. இத முதல்ல அதிமுக புரிஞ்சிருக்கணும். களத்துல நின்னு வாழ்வா சாவா போராடி செத்து போறதுன்றத முடிவு பண்ணியிருக்கணும் அதிமுக. இன்னைக்கு அவர்கள் அங்க தங்களுடைய ஓட்டு வங்கியை இழப்பதற்கான தேர்தலை போட்டியிடாமலே தங்களுடைய வாக்கு வங்கிகளை அடுத்த கட்சிக்காரர்கள் கவருவதற்கான சூழல் இருக்கு. இது ரொம்ப அபாயகரமானது அதிமுகவுக்கு, அவங்க புரிஞ்சுக்கணும். அதுல ட்விஸ்டே என்னன்னா, அன்புமணி சொல்றாரு, நான்லாம் ஜெயிச்ச அடுத்த நாளே சாதிவாரி கணக்கெடுப்போம், பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடும் கிடைச்சிருன்றாரு. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனா? பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிருச்சு. நீதிமன்றம் இது வந்து சமூக நீதிக்கு எதிரானதுன்றுச்சு. ஆனா கூச்சமே இல்லாம அன்புமணி என்ன சொல்றாரு? நீதிமன்றம் இல்லைன்னு சொன்ன பிறகும் கூட அவர் சொல்ற, நான் பதவியேற்ற மறுநாளே பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுப்பாரா? எங்க இவர் என்ன முதலமைச்சரா? இல்ல இவர் என்ன சுப்ரீம் கோர்ட்டோடைய ஜட்ஜா? ஒன்றியத்துல பெரிய அமைச்சரா இருக்காரா? எப்படியாவது செஞ்சு கொண்டு வர்றதுக்கு எந்த பொறுப்பும் இல்ல, தெருவுல நிக்கிறாரு, ஆனா அடிச்சு விடுறாரு. அதுல சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் உடனே நடத்துவாராம். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என்று சொன்ன கட்சி பிஜேபி, இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கட்சி பிஜேபி. டோல்கேட்டை நாங்க வந்து சரி பண்ணுவோம், டோல்கேட் எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு தொடர்ந்து அன்புமணி ராமதாஸ் பேசுறாரு. ஆனா டோல்கேட்டை மேலும் மேலும் வச்சு தமிழ்நாட்டுல தேர்தலுக்கு பின்னாடி பல டோல்கேட்கள் புதுசா உருவாகி இருக்கு. இப்போ இந்த மாசம் அவங்களோட தான் அன்புமணி ராமதாஸ் கூட்டணி வச்சிருக்காரு. நீட்டுக்கு எதிராக தொடர்ந்து பேசுறாரு. உயிரே போனாலும் நீட்டை கைவிட மாட்டோம் சொன்னவங்க இந்த காவி கும்பல், அவங்களோட தான் உட்கார்ந்துகிட்டு இவர் சமூக நீதி பேசிட்டு இருக்கிறாரு. மக்கள் அவளை ஏமாளிகள் நம்பிட்டு இருக்கிறாரு. அன்புமணி ராமதாஸ் போன்றவர்கள் ஆபத்தானவர்கள், சமூக நீதிக்கு எதிரானவர்கள் மட்டும் இல்ல, சொந்த பிழைப்புவாதத்திற்காக எதையும் செய்யக்கூடியவர்கள் என்பதை மக்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஆக நமக்கு என்ன சந்தோஷம்? ஒரு பக்கம் எதிரிகள் அடையாளம் இல்லாம போறது ஒரு பக்கம், மோடி மாதிரியான அதிகார வெறிகுண்ட கும்பலை இன்றைக்கு மக்கள் வந்து பாருங்கன்றாங்க. பார்லிமெண்ட்ல அவர் படாத பாடுபடுறதை பார்க்கும் போதே மனசுக்கு நெருக்கமா இருக்குங்க.